வணக்கங்கள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. கோலம் நல்லா போட்டிருக்கேனான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலம் பார்த்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம ஜாதி மல்லி பூவில் எல்லாம் அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள் செடியில். நான் வந்து நேற்று கொஞ்சமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு பறிக்கல. காலையில் நல்லா வாசம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாசம் அடிச்சிட்டு இருந்துச்சு. எப்பயும் போல தான் நம்மளுடைய கார்டன். ஈவினிங் டைமில் நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. சரி morning வந்து போடலான்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி மேலே வந்தது. ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் கூட ஆகிட்ருக்கும் இப்போது. சும்மா சில்லுன்னு காற்று, ரொம்ப பனி, ரொம்ப சில்லுன்னு காற்றுல அப்படியே சும்மா பார்த்துட்ருக்கேன் எல்லா பிளான்ட்ஸும் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நேற்று ஈவினிங் தான் தண்ணி விட்டேன், அதனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்குறதுக்கே. புதுசாக என்ன ப்ராசஸ்னால் ஒன்றும் இல்லைங்க. நம்ம கத்திரி நாற்று வந்து கொஞ்சம் ஒரு நாலு பேக்கில் நேற்று ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தது. பெரிய செடியில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் பூச்சி தாக்குதல்ன்றதுனால அதை எடுத்தாச்சு. இதை பாருங்கள் அழகாக வச்சுருக்கேன். இந்த ஒரு பாட்லேயும் வச்சுருக்கேன். அண்ட் ஒன் மோர் இதுலேயும் வச்சுருக்கேன். இதில் வந்து ஆல்ரெடி பெரிய காய் சைஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த பேக்லேயே கண்டினியூ பண்ணியாச்சு. இந்த பேக்ஸ் பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஒன் இயர் வரைக்கும் தாங்கும். நான் வந்து டபுள் ஃபோல்டிங்கில் வச்சுருக்கேன். சிங்கிள் ஃபோல்டிங் ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது நிறைய மண் பெரிய ஈல்டு கிடைக்கும். அதோடு வந்து சீக்கிரமாகவே பிரிஞ்சிடுது. இந்த மாதிரி வைக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு சிக்ஸ் மந்த் நம்மளுக்கு யூஸ் ஆகுதுங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே டபுள் ஃபோல்டிங்கில் மடித்து அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதிகமாக நம்ம வந்து பேக்ஸ் எதுவும் வாங்குறதில்ல. நம்ம can, wastage can அந்த மாதிரி இருக்கிறதுலையும் கட் பண்ணி மண் கலெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த மாதிரி பேக்ஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம் இந்த கார்டனில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா. நேற்று தண்ணி விட்டதுமே இந்த சோளம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஈவினிங் நல்லா வாடிட்டு இருந்துச்சு. இப்போ தண்ணி விட்டோடனே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக நல்லா க்ரோத் ஆகிருக்கு. நம்ம நார்மல் கீழே பிளேஸில் வைக்கிறத விட நல்லா தண்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோள கதிருமே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு அந்த மாதிரி சைஸில் தான் வச்சுருந்தது லாஸ்ட் டைமு. இந்த டைம் எப்படின்னு தெரியல, பார்க்கலாங்க. மிளகாய் எல்லாமே சீசனுக்கு அடித்து தள்ளுது. நிறைய மிளகாய் கொத்து கொத்தாக பறிச்சது போக திரும்ப அப்படியே செடியில் நிறைய விட்டு வச்சுருக்கேன். இந்த லாங் சைஸில் இருக்கிற மிளகாவுமே பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்துட்ருக்கு. அது வந்து கொஞ்சம் காரம் கம்மி தான் சொன்னேன். பட் டேஸ்ட் வைஸ் ஃப்ளேவர் நல்லா பச்சை மிளகாய் ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம என்ன ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் சட்னிக்கும். இது வந்து மினி சைஸ்லேயே இருக்கிற அப்போ தான் புதுசாக மறுபடியும் பிஞ்சு எல்லாம் பூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த பிளான்ட்டு. பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. புதினா தான் இது. அது சைடில் கட் பண்ணிட்டேன், திரும்பவும் வந்து வந்திருக்கு. நம்ம கொத்தமல்லி பூ தான் அழகாக வளர்ந்துருக்கு. சைடில் வரைக்குமே வந்து புதினா வளர்ந்துருச்சு. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். இது ஒரு பெரிய பேக் தான். நான் ரொம்ப நிறைய அப்படியே வளர்ந்து தள்ளிட்டுருக்கு. தண்ணி மட்டும் ஊற்றினா போதும், பனி சீசனுக்கு அது மாதிரி ஜம்முன்னு வந்துடுதுங்க. நம்ம புதுசாக வச்ச மிளகால வந்து பூவெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக வச்சது தான். இந்த மிடில் வந்து நம்ம தோட்டத்துலேருந்தே கலெக்ட் பண்ண சிறுகீரையோட சீட்ஸ் தான் போட்டு வச்சுருக்கேன்.
இது பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி தான் நல்லா வளர்ந்துருச்சு. இதுக்கு சப்போர்ட் எதுவும் நான் குச்சியோ இல்லை கயிறோ கட்டலை. மிடில் வந்து ரெண்டு பிளான்ட்டுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டிக் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் லாஸ்ட் டைம் வச்சேன். ஏன்னா ரொம்ப காய் கொடுக்கும்போது வெயிட் தாங்காமல் அதை அப்படியே பேலன்ஸ் பண்ணிக்கும். எல்லாமே வந்து பூ பிஞ்சு எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது, கொத்து கொத்தாக வச்சுருக்குங்க. இங்கே வச்சுருக்க தக்காளியுமே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக கொத்த வச்சுருக்கு. இது வந்து நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கக்கூடிய தக்காளி தான். எல்லாமே ஒரே வெரைட்டியாக தான் வச்சுருக்கிறது. இந்த இது எல்லாமே எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது, க்ரீனிஷாக. காலையில் தக்காளி குழு க்ரோத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா என்ன யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம முட்டையோட தோல் இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் சேவ் பண்ணி அதை க்ரெஷர் பண்ணி அதை தான் போட்டுட்ருக்கோம். வேறு எதுவும் போடுறதில்ல. ப்ளஸ் நம்ம வீட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுகள் அதை தான் நம்ம மக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க இப்போதைக்கு. ஸோ எல்லா தக்காளியுமே சூப்பராகவே வளர்ந்துட்ருக்குங்க. அப்படியே ஒரு விசிட் பார்க்கலாமா? சன்ரைஸ் ஆகுது பாருங்கள் ப்ரைட்டாக. இங்கே பார்க்கறதுக்கு வீடியோஸில் அதிகளவு தெரியலை, ஆனால் இங்கே தான் சன்ரைஸ் ஆகுது ப்ரைட்டாக. ஓகே, thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.